நாங்கள் ஏற்கனவே நீங்கள் கேட்ட கேள்விக்கெல்லாம் பதிலளித்து விட்டோம் எம்ஏ கூட வழக்கு போட்டாங்க உயர் நீதிமன்றத்தில் வழக்கு நடத்துறது சொன்னேன் வழக்கு போட்டவங்க ஆர் எஸ் பாரதி திரும்ப சொன்னாங்க நிரபராதி நிரூபித்து தாங்க நிற்கிறோம் ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி வந்ததுல இருந்து பல்வேறு துறையில் நடைபெற்றிருக்குது இங்க கூட சொல்லுங்களே இன்னைக்கு இடி இரண்டு முறை ஒரு துறையில் பல்வேறு ஊழல் நடைபெற்றது என்று சுட்டிக்காட்டி அரசுக்கு அறிக்கை அனுப்பப்பட்டிருக்கு அந்த அறிக்கை அடிப்படையில் ஆதாரத்தோடு அறிவிச்சு அதே போல முறைகேடு இந்த அரசாங்கமே கண்டுபிடிச்சு அதுக்கு ஒரு குழு போட்டு போய் ஆய்வு செய்து முறைகேடு நடந்தது உண்மை என்று அரசுக்கு அறிக்கை தாக்கல் செய்யப்பட்ட பிறகு இதுவரைக்கும் என்ன நடவடிக்கை எடுத்திருக்குது அது யாருடைய மருத்துவமனை திமுக சட்டமன்ற உறுப்பினர்களுடைய மருத்துவமனை அதனால நடவடிக்கை எடுக்கல இதையெல்லாம் கேள்வி கேளுங்க இதற்கு விவாதம் ஒரு செய்து ஒரு ஒரு தொலைக்காட்சியாவது இந்த கிட்னி முறைகேடு நடந்தது விவாதம் எங்க தும்புனா திமுக தும்புனா விவாதம் இரும்புனா விவாதம் இவ்வளவு பெரிய நிகழ்வு தமிழகத்திலே நடைபெற்றிருக்குது ஒரு கொடுமையான நிகழ்வு வறுமையை பயன்படுத்தி பணத்தாசை காட்டி அந்த ஏழைகள் இந்த கிட்டி இதுக்கு என்ன நடவடிக்கை இந்த அரசு எடுத்தது மகாராஷ்டிர அரசாங்கம் நடவடிக்கை எடுத்திருக்குது அப்படி தமிழ்நாடு அரசு என்ன நடவடிக்கை எடுத்து இந்த முதலமைச்சர் என்ன நடவடிக்கை எடுத்துக்கிறார் லேப்டாப்பை நாங்க தொடர்ந்து வலியுறுத்திட்டு வரோம் இந்த ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு நம்முடைய விஞ்ஞான கல்வி நம்முடைய மாணவர்கள் திறமையான மாணவராக ஏற்ற கல்வி விஞ்ஞான முறையில் கொடுக்க வேண்டியதற்காகத்தான் மாண்பு தைதம் புரட்சி தலைவி அம்மாவுகள் சிந்தனையில் உதிக்கப்பட்ட இந்த மடிக்கணி திட்டத்தை நடைமுறைப்படுத்தணும்னு சொன்னோம் திமுக ஆட்சி இருக்கின்ற வரைக்கும் சுமார் ஐம்பத்தி ரெண்டு லட்சத்தி முப்பத்தி ஆறு மாணவர் மாணவர்களுக்கு கொடுத்தோம் திராவிட முன்னேற்ற கழக அரசு நாலாண்டு காலமாக அதை கிடப்பில் போட்டுடு எப்பொழுதுதான் அந்த மடிக்கணினி கொடுப்பதாக அறிவித்து முதற்கட்டமாக கட்டமாக கொடுத்துருக்கா செய்தி வந்திருக்குது நாங்கள் பார்த்தேன் இதை கொடுப்பதில் நாங்கள் வரவேற்க எந்த மாற்று கருத்து கிடையாது இது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு கொண்டு வந்த திட்டம் அந்த திட்டத்தை இவர் இப்போ தான் கடைப்பிடிக்கிறாங்க இதை ஏற்கனவே நாங்கள் குறிப்பிட்டவாறு இந்த ஆட்சி அமைந்தவுடன் மாணவ செல்வங்களுக்கு இந்த மடிக்கணினி கொடுக்கப்பட்டிருந்தா பயனுள்ளதாக இருந்திருக்கு சரி எப்பாவது கொடுக்குறீங்களே எதற்காக கொடுக்குறீங்க நடைபெறுகின்ற தேர்தலில் இந்த மாணவருடைய வாக்கு தேவை அதற்கு தான் இந்த லேப்டாப் கொடுக்குறாங்க ஒழிய மாணவன் நலனுக்காக கொடுக்கல மாணவனுக்கு நன்மை கிடைப்பதற்காக கொடுக்கல அப்படி கொடுக்குவதாக இருந்தால் இந்த அரசு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கல்லூரி திறப்பதற்கு முன்பு கல்லூரி திறந்த பிறகு கொடுத்துருந்தா கூட பரவாயில்ல அப்பவும் கொடுக்கல அப்ப கல்லூரி சேர்ந்த மாணவர்கள் கடனை உடனே வாங்கி லேப்டாப்பை வாங்கி படிச்சுட்டு இருக்கிறாங்க அதாவது இன்னைக்கு மூன்றாண்டு நிறைவேப்பட போகிறது இன்னும் ரெண்டு மாதத்தில் மூன்று ஆண்டு நிறைவு பெற்று மாணவர்கள் வந்து வெளியேற போகிறாங்க அப்போது இந்த லேப்டாப் கொடுக்குறீங்க அதனால என்ன பையன் ஆக இந்த அரசோடைய நோக்கம் என்ன தேர்தலில் அவருடைய வாக்கு கிடைக்க வேண்டும் அதுதான் நோக்கம் மாணவர்களுக்கு நல்லது செய்வோம் நன்மை செய்வத நோக்கமே இல்லை அப்படி உண்மையிலேயே மாணவர்களுக்கு நல்லது செய்வோம்ன்ற இந்த அரசா எண்ணி இருந்தால் நாங்கள் வைத்த கோரிக்கை இந்த ஆட்சி ஏற்பட்ட உடனே நாங்கள் கோரிக்கை வச்சோம் நீங்க தொடர்ந்து நம்முடைய மாணவ செலுக்கு அண்ணா தீவுக்கு ஆட்சியில் வழங்கி வந்த அந்த லேப்டாப் கொடுக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்தோம் அந்த கோரிக்கை நிறைவேற்றதோ இன்றைக்கு நாலு ஆண்டு காலம் கொடுத்துருக்கலாம் அதாவது இப்போ எல்லாமே தேர்தல் நோக்கி தான் இந்த அரசு பயணம் பண்ணிட்டு இருக்குது மக்களுக்கு நன்மை செய்வதற்காக கொடுக்கல மக்கள் படிக்கின்ற கஷ்டத்தை பார்த்து கொடுக்கல வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு மக்களுடைய செல்வாக்கு இழந்து விட்டார்கள் தோல்வி பயம் வந்துட்டது மக்களை ஏமாற்றி விஞ்ஞான முறையில அவருடைய வாக்குகளை பெறுவதற்கு தான் அறிப்பை வெளியிட்டிருக்காங்க மூவாயிரம் ரூபாய் அறிவிச்சிருக்கிறாங்க ஏற்கனவே திரு ஸ்டாலின் அவர்கள் எதிர்கட்சிகள் இருக்கின்ற பொழுது நான் முதலமைச்சர் இந்த காலத்தில் அதிமுக ஆட்சி நடைபெற்ற பொழுது குடுபட்டைக்கு ஏன் ரெண்டாயிரத்தி ஐநூறு கொடுக்குறீங்க ஐயாயிரம் ரூபாய் கொடுக்கணும் இதே முதலமைச்சர் அன்றைய கோரிக்கை வைச்சார் அந்த அடிப்படையில் தான் நான் பதினஞ்சு நாளுக்கு முன்பாகவே எங்களுடைய எழுச்சி பயணத்தின் போது கூட்டத்தில் தெரிவித்தேன் திரு ஸ்டாலின் அவர்களே நீங்கள் ஐயாயிரம் ரூபா குடும்பத்தை கொடுப்புன்னு கோரிக்கை வச்சீங்க அதன் அடிப்படையில் இந்த மூன்று ஆண்டு காலமாக பொங்கல் தொகுப்பு தான் வழங்கப்பட்டது பொங்கல் பரிசு கொடுக்கல அதன் அடிப்படையில் இது உங்களுக்கு இறுதி ஆண்டு இனிமேல் திமுக ஆட்சிக்கு வருவது என்பது இயலாத காரியம் கடைசியிலாவது மக்கள் மகிழ்ச்சியோடு இருக்கின்ற அடிப்படையில் எல்லா குடும்பத்தைக்கும் ஐயாயிரம் ரூபா வழங்க வேண்டும்

நிறைவேற்ற முடியாத அறிவிப்புகள்லாம் அறிவிச்சாங்க அறிவிச்சபடி அந்த தூய்மை பணியாளர்கள் கேட்குறாங்க இந்த அரசாங்கத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு திராவிட முன்னேற்ற கழக தேர்தல் அறிக்கையில் என்னென்ன வாக்குறுதி கொடுத்தீங்களோ அந்த வாக்குறுதி அடிப்படையில் தூய்மை பணியாளர்கள் இந்த அரசாங்கத்தை கேட்குறாங்க அவர் கேட்கறது நியாயம் தானே நீங்கள் கொடுக்கப்பட்ட வாக்குறுதி தானே கேட்குறாங்க நீங்கள் கொடுக்கப்பட்ட வாக்குறுதி அடிப்படையில் தான் நாங்கள் வாக்களித்தோம் நீங்கள் முதலமைச்சராக இருக்கிறீங்க அப்படி ஆட்சி வந்திருக்குது அதனால் நிறைவேற்றணும் அவர்கள் போராட்டம் நடத்தியிருக்காங்க ஆனால் இந்த அரசாங்கம் கொடுக்கப்பட்ட வாக்குறுதியை எப்பொழுதும் நிறைவேற்றிய சதிக்கிறது கிடையாது திமுக அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் அதுபோல் இரநூ ஐநூற்றி இருபத்தஞ்சி அறிவிப்புகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் தேதி கொண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு அறிவித்தாங்க அதில் நாளில் ஒரு பங்கு கூட நிறைவேற்றலை இதுதான் உண்மை யதார்த்தம் இது மட்டும் இல்லை இன்றைக்கி தமிழகத்தில் பல போராட்டம் நடத்திடுது விவசாயிகள் போராட்டம் பஸ் தொழிலாளர் போராட்டம் செவிலியர் போராட்டம் இடைநிலை ஆசிரியர்கள் போராட்டம் தூய்மை பணியாளர்கள் போராட்டம் இப்படி எல்லா தரப்புமே இன்னைக்கு போராட்டத்துக்கு வந்துட்டாங்க வீதியில் வந்து போராடிட்டு இருக்கிறாங்க இன்றைக்கு தமிழகம் ஒரு போராட்டக்களமாக மாறிவிட்டது இந்த ஆட்சி விரைவில் அகற்றப்படும் என்று இதில் இருந்து தெரிகிறது நடைபெற சட்டமன்ற பொது தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட அனைத்தி இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக தலைமையில் அமைக்கப்படுகிற கூட்டணி அதிக இடங்களில் வென்று அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் தனி பெருமையன்மோடு ஆட்சி அமைக்கும் இவ்வளவு பெரிய ஊழல் எந்த மாநிலத்தில் நடக்கல தமிழ்நாட்டு தான் நடந்திருக்குது அதுக்கெல்லாம் மக்கள் உரிய தீர்ப்பை வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் அளிப்பாள் என்று சொல்லி அனைத்து